அண்ட் படத்துல எமி ஜாக்சன் நம்ம எல்லாரும் ஒரு அழகா நம்ம வந்து அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. பட் இந்த படத்துல வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு ஒரு அவ்வளோ அழகா அந்த ரோலை ப்ளே பண்ணியிருக்காங்க, ஆக்ஷனும் பண்ணியிருக்காங்க.
எமி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராங்க இந்த படத்தில்.
ஸோ
ஸோ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் இருக்கு. அந்த ரோலில் வந்து ரொம்ப அழகாக அவங்க ஆக்ஷன்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு she done a great job.
அதை விட இல்லை, இன்னும் ஒரு ஜானர் படமா அமைஞ்சிருக்கு. அண்ட் எல்லா படமும் நல்லா போகணும் அப்படின்றது தான் எல்லாரோட ஆசை.
இந்த பொங்கல் தீபாவளிக்கு நிறைய படங்கள் நம்ம முதல்ல பார்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ட விஸ்வாசம் ரெண்டு நாள் ஒரே மாதிரிலாம் வந்தது. ஸோ நீங்கள் எல்லா படத்துக்கும் ஸ்பேஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாருமே நல்ல படமா, நல்ல டைரக்டர்ஸ், நல்ல ஹீரோஸ் பண்ணுறாங்க. சிவகார்த்திகேயன் சார் அண்ட் தனுஷ் சார் படம், Arun Matheswaran sir great director and Ravikumar very good director, merry Christmas Vijay Sethupathi sir படம் வருது. எல்லா படமே நல்ல படமாக இருக்கும். கண்டிப்பாக நல்லா மக்கள் வரவேற்பு இருக்கும்னு நான் நம்புகிறோம். அண்ட் எல்லாருக்கும் ஸ்பேஸ் இருக்குது. கண்டிப்பாக அருண்ஜி சாரோட ஆடியன்ஸ், அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த படம் எல்லாரும் எல்லா படம் எல்லாரும் கவரும் நான் நம்புகிறேன்.
சார், இப்போ நீங்க
கோவை என்னன்னா, கோவைன்றது ஒரு பேக்ட்ராப் இருக்குது. அதனால் கோவையில் தான் ஸ்கிரிப்ட் துவங்குற மாதிரி இருக்கும். படம் ஸ்டார்டிங் அங்கே தான் ஆரம்பிக்கும். ஸோ படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் அது என்னென்னு. நான் இப்போ சொன்னால் நிறைய ரிவீல் ஆகும். ஒரு நாள் வெயிட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் சார்? ஏன்னா நீங்க
இல்லை, இது என்னன்னா, எனக்கு வந்து நான் ஆக்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரு தலைவா, வனமகன், தாண்டவம்லாம் ஆக்ஷன் பண்ணியிருக்கோம். இது எனக்கு இன்னொரு ஸ்டெப் மேலே தான் சொல்லணும் ஆக்ஷனில். இன்னைக்கு டிஜிட்டல் சினிமா தியேட்டர்கள் சினிமான்னு மாறிட்டு வருது கோவிட்க்கு அப்புறம். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, தியேட்டருக்குள்ளே வரணும்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த படம் கொடுக்கும். So we have gone little more. நானே எனக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த படம். ஒரு ஆக்ஷன் வைஸில் ஒரு ஃபுல் ஃபிளெஜ் ஆக்ஷன் படம், கம்ப்ளீட் ஆக்ஷன் ஃபிலிம் நான் பண்ணுறேன்.
இப்ப இருக்க மக்கள் அதிகமா இந்த மாதிரி ஆக்ஷன் மூவிஸ் தான் விரும்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி இல்லை, கண்டென்ட் தான் வந்து என்றைக்குமே வந்து இப்போ நமக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அதுக்கு ஒரு ஃபார்முலாவே கிடையாது, இதுதான் ஓடுது ஓடுது. பட் இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை விக்ரம் சார், விக்ரம் இருக்கட்டும், லியோ ஆர் ஜெயிலர் எல்லாமே வந்து ஒரு அவுட் அண்ட் அவுட் ஆக்ஷன் ஃபிலிமாக வந்திருக்கு. ஆக்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லாமே. பட் இப்படி ஒரு ஃபார்முலான்னு எனக்கு சொல்ல தெரியல. But action films they have larger audience.
So content.
ரெண்டு பேருமே சாருக்கு வந்து பேர் கிடையாது. ஸோ அவங்க ஒரு செம்ம ஸ்ட்ராங் கேரக்டர் பண்ணுறாங்க, ஏமி ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர் பண்ணுறாங்க. அவங்க வந்து யூஸ்வலாக நம்ம ஃபாரின்ல போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக மலையாளி சார் நர்ஸுங்க இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த ஹாஸ்பிட்டலில், லண்டன் ஹாஸ்பிட்டலில் நர்ஸ் கேரக்டர் தான் அவங்க பண்ணுறாங்க. சிவன் அமேசிங் ஜாப், ரொம்ப நேச்சுரல் ஆக்டர் அவங்களுக்கு. நம்ம இந்தியாவில் நம்ம ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு சரிதா மேடம்லாம் பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு சோபா மேடம் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் is Tamil சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு ரொம்ப நல்ல நடிகை தான் சொல்லணும்.
அரவிந்த் சார், உங்களோட கெரியர்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ல ஒரு படம் இறங்குது. ஸோ எந்த அளவுக்கு ஸ்பெஷலா இருக்கு?
ஆமா, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். அண்ட் மிஷன் மூலியமா வர்றது வந்து எனக்கு இன்னும் ரெட்டிப்பு சந்தோஷம். ஏன்னா இது ஒரு மேபி படங்கள் வரிசையில பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு ஆஹ், ஒரு பெரிய ஸ்கேல்ல அமைஞ்ச ஒரு படம். ஏன்னா வந்து நீங்க விஷுவலாகவும் சரி, காஸ்டிங்காகவும் சரி, டெக்னிக்கலாகவும் சரி, ஆஹ் எல்லாமே எனக்கு கொஞ்சம் லார்ஜர், நான் இது வரைக்கும் பண்ணதுலேருந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கான ஒரு படமா அமைஞ்சிருக்கு. ஸோ அதுவே எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். அண்ட் இது அந்த கண்டென்ட் இருக்கு உள்ள. ஸோ அது அதுதான் முக்கியம். ஒரு கதைன்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, அதுல கதையோட ஆக்ஷன் வர்றது தான் இதுல வந்து ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்கும்.
படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் அந்த ரோல் அவங்க தவிர யாரும் பண்ணிருக்க முடியாது. ஒரு ஒரு ஃபாரின் போலீஸ் நமக்கு தேவைப்பட்ட லேடி போலீஸ். அந்த one thing I know about Amy is she is very very sincere and very dedicated. Whatever you give, she will do justice for the role. அது நல்லா தெரியும் because I know how much she hard works. இந்த படத்துக்காக போயிட்டு செல்வ மாஸ்டர்கிட்ட போய் ஸ்டன்ட்ஸ் கற்றுக்கிட்டு she really took lot of effort to do that stunts and everything. படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் ஏன் இந்த படம் ரோலுக்கு ஏமின்னு. Very powerful role.